வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு ரெண்டாயிரத்தி முப்பதில் பெரிய தொழில்நுட்ப புரட்சி என்ன நடக்க போகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுல அடுத்த பெரிய டெக் ரெவல்யூஷன் என்ன வருகிறது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி முப்பதுல நம்மளோட காலை எப்படி இருக்கும் தெரியுமா? நம்மளை என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்றத ஒரு ஏஐ அசிஸ்டன்ட் வந்து நம்மளோட பணிகளை வந்து திட்டமிடும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளை ஆஃபீஸ்க்கு அழைத்து செல்ல ஒரு செல்ஃப் டிரைவிங் கார் இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம உடல்நிலையை ஆய்வு செய்ய ஒரு ஸ்மார்ட் ஹெல்த் ஸ்கேனர் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஸ்மார்ட் ஹெல்த் ஸ்கேனர் மூலமா நம்ம நோய்களை முன்கூட்டியே கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஏதோ நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனா உண்மையிலே இதெல்லாமே நடக்க போகும் மாற்றங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நாம artificial intelligence, fusion energy, quantum computing, brain computer interfaces இவையெல்லாம் நம்மை எப்படி மாற்றப் போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிற ஏஐ என்ன சொல்றாங்கன்னா ஏஐ நேரோன்னு சொல்றாங்க. இந்த ஏஐயால சில குறிப்பிட்ட பணிகளை மட்டுமே செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வரப்போற ஏஐ வந்து ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களை போலவே யோசிக்கக்கூடிய ஏஐயா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் என்பது மனித புத்திக்கு சமமான செயற்கை நுண்ணறிவா இருக்கும்னு சொல்றாங்க. இது எந்த ஒரு அறிவுசார் செயல்களையும் மனி மனிதர்கள்லாம் நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு பிரச்சனைகளை தீர்த்து தானாக முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஏஐ நேரோ போல கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸை பத்தி சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா எந்த துறைகளில் இது இருந்தாலும் தானாகவே கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டதாக இருக்கும்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு உண்மையான சிந்திக்கிற மெஷின் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸை உருவாக்க Google DeepMind, Open A I, Tesla போன்ற நிறுவனங்கள் போட்டியிடுகின்றன அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் புழக்கத்துக்கு வந்தால் இது மக்களை விட புத்திசாலியாகி சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டு, புதிய ட்ரக்கு கண்டுபிடிக்கிறது, புதிய படம் எடுக்கிறது, நாவல் கூட எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி முப்பதுல நூறு மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கிற சாட் ஜிபிடி, ஜெமினி, கோபிலட் போன்ற ஏஐக்களை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுல வர இந்த ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா artificial intelligence in health care, அதாவது தமிழில் மருத்துவ பராமரிப்பில் செயற்கை நுண்ணறிவு. இது மருத்துவத்துறையில செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி டயக்னஸ் டயக்னோசிஸ் பண்ணி இதன் மூலயமா சிகிச்சை அளித்து நோயாளிகளை பராமரிக்கிற பராமரிக்கிறதுக்கு உதவும்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக பேஷண்ட்டோட பேஷண்ட்டோட மெடிக்கல் டேட்டாவை ஆராய்ந்து அவங்களோட நோய்களை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு ஒரு துல்லியமான ட்ரீட்மெண்ட்டை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் மருத்துவர்களுக்கு சிறந்த முடிவு எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நோய்களையும் முன்கூட்டி கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லிடும் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே கூகுள் நிறுவனத்தோட டீப் மைண்ட் ஆல்ஃபா ஃபோல்டு போன்ற சாஃப்ட்வேர் மூலயமா ஏஐ புரோட்டீன் ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சி புதிய மருந்து உருவாக்கி உள்ளதுன்னு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் ஏஐ நம்மளோட டிஎன்ஏ, லைஃப் ஸ்டைல் அடிப்படையில் நோய்களை வந்து அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி சொல்லிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. I B M Watson Health, Google DeepMind, M I T Bioinformatics A I இந்த நிறுவனங்கள்லாம் இதை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அடுத்ததா ஏஐ பவர்டு கிரியேட்டிவிட்டி, தமிழில் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் படைப்பாற்றல். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலயமா கலைஞர்கள், எழுத்தாளர்கள், வடிவமைப்பாளர்கள் இவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்து புதிய புதிய யோசனைகளை வழங்கி மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய வேலைகளை தானாக செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா படைப்பாற்றலுக்கு புதிய கோணங்களை வழங்கி ஆக்கப்பூர்வ செயல்களை விரைவாக செய்ய உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கலை, இசை, திரைப்படம் இதற்கு எல்லாத்துக்கும் உதவியா இருக்கும் இந்த தொழில்நுட்பம்ன்றாங்க. அதே மாதிரி Runway, Midjourney, OpenAI Sora போன்ற ஏஐக்கள் சினிமா, மியூசிக், ஆர்ட் எல்லாத்தையும் உருவாக்கும்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு சில நிறுவனத்துக்கு சி சிஇஓவா கூட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு அரசியல் ஆலோசகராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அடுத்ததா குவாண்டம் கம்ப்யூட்டிங். குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்னா குவாண்டம் இயற்பியல், அதாவது குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நவீன கணிப்பியல் தொழில்நுட்பமாகும் அப்படின்னு சொல்றாங்க. பாரம்பரிய கணினிகள் எதை பயன்படுத்துது அப்படின்னு சொன்னா பிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஜீரோ அண்ட் ஒன் ஒன்னை வந்து பயன்படுத்துவதால ஒரே நேரத்தில் ஒரு நிலை மட்டுமே இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இந்த குவாண்டம் கணினிகள் எதை பயன்படுத்துது அப்படின்னா கியூபிட்ஸ் அப்படின்றத பயன்படுத்தும்னு சொல்றாங்க. இதனால ஒரே நேரத்தில் பல நிலைகளில் இருக்கும், அதாவது சூப்பர் பொசிஷன்னு சொல்றாங்க. இதனால மிக கடினமான கணக்கீடுகளை பாரம்பரிய கணினிகளை விட வேகமாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகையான கணிப்பொறிகள் ஒரு புதிய பரிமாணத்தையே உருவாக்கும்னு சொல்றாங்க. இது எந்த சூப்பர் கம்ப்யூட்டருக்கும் செய்ய முடியாத கணக்கீடுகளை வினாடிகளில் செய்யும்னு சொல்றாங்க. அடுத்ததா குவாண்டம் கிரிப்டோகிராஃபி அப்படின்றது குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. குவாண்டம் கிரிப்டோகிராஃபி என்பது குவாண்டம் மெக்கானிக்ஸ் கொள்கைகளை பயன்படுத்தி தகவல்களை பாதுகாப்பாக மறையாக்கி, அதாவது ஆங்கிலத்தில் என்கிரிப்ட் அனுப்பும் ஒரு தொழில்நுட்பமாகும் அப்படின்னு சொல்றாங்க. பாரம்பரிய குறியீட்டு முறைகள் கணிதத்தின் மேல் அடிப்படையாக வைத்திருக்கின்றன. ஆனால் இந்த குவாண்டம் குறியீட்டில் குவாண்டம் கீ டிஸ்ட்ரிபியூஷன் என்ற முறையை பயன்படுத்தி தகவல்களை மிகுந்த பாதுகாப்புடன் பரிமாறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒருவர் தகவல்களை தகவலை கண்காணிக்க முயன்றாலோ அது உடனே கண்டறியப்படும். இதனால் இதன் மூலமா நிதி பரிவர்த்தனை, அதாவது ஃபினான்சியல் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அரசு தகவல் பரிமாற்றம் இதன் மூலமா நடக்க முடியும் மற்றும் சைபர் பாதுகாப்பு இதன் மூலயமா செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. போன்ற முக்கியமான இடங்களில் இது பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனால உலகத்துல யாருமே இதை இதை வந்து ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குவாண்டம் சூப்பர்மிசியை தயாரிக்க கூகுள், ஐபிஎம், மைக்ரோசாஃப்ட் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. மிக வேகமாக போட்டியோட தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேசஸ், தமிழில் மூளை கணினி இடைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனித மூளைக்கும் கணினி அல்லது பிற வெளிப்புற சாதனங்களுக்கும் நேரடியாக தகவல் பரிமாற்றம் செய்யும் நவீன தொழில்நுட்பமாகும்னு சொல்கிறாங்க. இதை இதன் மூலமா மின்சார அலைகளை கண்டறிந்து, அதாவது பிரெயின் சிக்னல்ஸை கண்டுபிடிச்சி அவற்றை செயலாக்கி அதை கட்டளையா மாற்றுகிறது. இதன் மூலம் மெய்யணை, அதாவது ப்ராஸ்தட்டிக் லிம்ஸ், அடுத்தது கணினிகள், ரொபாட்டுகள் போன்ற சாதனங்களை எண்ணங்கள் மூலம் இயக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த தொழில்நுட்பம் மருத்துவத்துறையில் பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது, பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்றாங்க. குறிப்பாக பேரலிசிஸ் இருக்கிறவங்களுக்கு, நரம்பியல் கோளாறுகள், அதாவது நியூரலாஜிக்கல் டிசார்டர்ஸ் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அவங்க எண்ணங்களை கொண்டு சாதனங்களை கட்டுப்படுத்த உதவுகிறது இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலயமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொழில்நுட்பம் மூலம் மூளையை நேரடியாக கணினி கணினியுடன் இணைத்து கொண்டு நம்மளோட நினைப்புகளை ஆக்ஷனாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இத நியூரோலிங்க், சிங்க்ரான், கர்னல் போன்ற நிறுவனங்கள் வந்து உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஃபியூஷன் எனர்ஜி என்பது இரண்டு குறைந்த எடையுள்ள அணுவுகள், அதாவது அட்டோமிக் நியூக்ளி ஒன்றிணைந்து ஃபியூஸ் ஒரு பெரிய அணுவாக மாறும்போது வெளிவரும் மிகப்பெரிய ஆற்றலாகும்னு சொல்றாங்க. இந்த செயல்முறை சூரியனில் இயற்கையாக நடைபெறும் ஆற்றல் உருவாக்க முறையை போன்று செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. பாரம்பரிய அணு சேர்க்கை ஆற்றல், அதாவது நியூக்ளியர் ஃபிஷன், அணுக்களை உடைத்து ஆற்றலை உண்டாக்கும்னு சொல்றாங்க. ஆனா அதனால் அதிர்ச்சிகரமான கதிரியக்க கழிவுகள், அதாவது ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட் உருவாகும்னு சொல்றாங்க. ஆனா இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமா அணு சேர்க்கை உலோகம், அதாவது இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமா மிகவும் சுத்தமானது. இது இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் வந்து மிகவும் சுத்தமானது, பாதுகாப்பானது மற்றும் நம்ம சுற்றுச்சூழலை மாசு இல்லாம பார்த்துக்கும், அதாவது மாசு குறைவாக உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வெற்றிகரமா பயன்படுத்தப்பட்டால் வருங்காலத்திற்கான நிரந்தர, நிலையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆற்றல் ஆதாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
சிம்பிளாக சொல்லணும்னா ஃபியூஷன் எனர்ஜி அப்படின்னா அன்லிமிட்டெட் எனர்ஜி வித்தவுட் பொல்யூஷன். ஃபியூஷன்னா ஹைட்ரஜன் ஆட்டோம்ஸ் இணைந்து அதிக சக்தி உண்டாக்குதல். இது கழிவுகள் இல்லாத, எரிபொருள் குறையாத நூறு பர்சன்ட் சுத்தமான ஆற்றலாக இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு கண்ணாடி நிறைய நீர் இருந்தாலே ஒரு நகரத்துக்கு ஒரு வருடம் சக்தி அளிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. I T E R France, Helion Energy, M I T SPARC போன்ற நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள கமர்ஷியல் ஃபியூஷன் பிளான்ட் உருவாக்கலாம் என கூறுகின்றன. அடுத்ததா ரொபாட்டிக்ஸ், ஆட்டோமேஷன் அண்ட் ஜாப்ஸ், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொபாட்டிக்ஸ், ஆட்டோமேஷன் அண்ட் ஜாப்ஸ் என்பது மனிதர்கள் செய்த பணிகளை எந்திரங்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவை மூலம் செய்வதை குறிக்கிறது. அதாவது தானியங்கி முறைகள் திறன் அதிகரித்து மனித தவறுகளை குறைக்க தொழில்துறையில் பெரிய மாற்றங்கள் உருவாக்குகின்றன இதனாலன்னு சொல்றாங்க. ஆனால் திரும்ப திரும்ப நாம் செய்கிற வேலைகளை, ரெப்பிடேட்டிவ் டாஸ்கை வந்து இதன் மூலயமா ரோபோக்களை பயன்படுத்தி செய்ய முடியும். அதாவது மேனுவல் வே மேனுவலாக செய்கிற வேலைகளையும் ரோபோக்களை பயன்படுத்தி செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. பிற்காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி முப்பதில் சொல்கிறாங்க. இதனால் நமக்கெல்லாம் வேலை இழப்பு இருக்கிறது வந்து கவலையை அதிகரிக்கின்றன. அதே சமயத்தில் ரொபாட்டிக்ஸ் இன்ஜினியரிங் இதனால் உருவாகும். இது இந்த செயற்கை நுண்ணறிவை மேம்பாடு பண்ணுறதுக்காக, அதாவது இந்த ஏஐயை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும், இதை இந்த ஏஐயை வந்து டேட்டா அனலிசிஸ் பண்ணுறதுக்கும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். இதனால் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. Humanoid robots in daily life. Tesla Optimus, Boston Dynamics Atlas போன்ற ரோபோக்கள் மனிதர்களைப் போலவே வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. இதனால ஆட்டோமேட்டட் ஃபேக்ட்ரிஸ் உருவாகும், ஏஐ நர்சஸ் உருவாகலாம், ஏஐ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் உருவாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த ஏஐ அனைத்து வேலைகளையும் எடுத்து விட்டால் நாம் நாலு நாட்கள் மட்டுமே வேலை செய்ய வேண்டிய நிலை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக மெட்டாவர்ஸ். மெட்டாவர்ஸ் என்பது ஒரு முழுமையான த்ரீ டி மெய்நிகர் உலகமாகும். இதில் மனிதர்கள் அவதார்களாக மாற்றம் பெற்று வேலை செய்யறது, விளையாடுறது, பேசுறது, சமூகத்தில் கலந்து கலந்து கொள்ள முடியுது இதனாலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மெய்நிகர் உண்மை, அதாவது வெர்ச்சுவல் ரியாலிட்டி, விரிவாக்கப்பட்ட உண்மை ஆகுமெண்டட் ரியாலிட்டி, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் பிளாக் செயின் ஆகியவற்றை ஒன்றாக இணைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மெட்டாவர்ஸ் மூலமாக வர்ச்சுவல் மீட்டிங்ஸ் நடக்கலாம், டிஜிட்டல் ஸ்டோர்ஸ் ஷாப்பிங் பண்ணலான்றாங்க, வர்ச்சுவல் சிட்டிஸ் எல்லாம் பார்வையிடலாம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக என்எஃப்டிக்கள் மற்றும் மெய்நிகர் மூலம், அதாவது வர்ச்சுவல் லேண்ட் போன்ற சொத்துக்களை கூட இது மூலமாக வாங்கலாம்னு சொல்கிறாங்க. இது இணையத்தின் இன்டர்நெட்டோட எதிர்காலம் என்றும் சொல்கிறாங்க. இது உலகை மாற்றும் ஒரு பெரிய தொழில்நுட்ப புரட்சி என்று கருதப்படுகிறது. அடுத்ததாக இந்த வீடியோவில் பார்த்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒன்லைன் ஒன்லைனில் பார்க்கலாம். ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸு இது என்ன பண்ணுன்னு சொன்னாங்க, மனிதர்களைப் போல யோசித்து முடிவெடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக Automation மூலமாக வேலைகள் மாற்றம் அடையும்னு சொன்னாங்க. தொழிற்சாலைகள், மருத்துவம் மற்றும் வணிகத்துறைகளில் நூறு பர்சன்ட் தானியங்கி செயல்பாடுகள் உருவாகும்னு சொல்கிறாங்க. பல முழு நேர மனித வேலைகள் ஏஐ ரோபோக்கள் மூலம் மாற்றப்படும்னு சொல்கிறாங்க. புதிய தொழில்கள் இதன் மூலயமா உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா ஏஐ மேலாண்மை, ரொபாட்டிக்ஸ் மற்றும் தரவியல், அதாவது டேட்டா சயின்ஸ் போன்றவை அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்ததா பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேசஸ் மூலம் மனித மூளை நேரடியாக கணினியுடன் இணைக்கப்படும்னு சொல்றாங்க. நினைவுகளை சேமிக்கலாம், நினைவுகளை பகிரலாம். மனிதர்கள் ஏஐ உடன் நேரடியாக இணைந்து சூப்பர் மனிதர்களாக மாற வாய்ப்பு இருக்குது இந்த பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேசஸ் மூலியமா சொல்றாங்க. மெட்டாவர்ஸ் மூலம் புதிய டிஜிட்டல் உலகம், ஆன்லைன் வாழ்க்கை ஒரு முழுமையான த்ரீ டி உலகமாக மாறும்ன்றாங்க. Digital work spaces, virtual reality shopping, A I generated cities, நாம உண்மையிலேயே உள்ளது போல் ஒரு மெட்டாவர்ஸ் உலகத்துல வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா குவாண்டம் கம்ப்யூட்டிங், கணினி வேகம் கோடிக்கணக்கில் அதிகரிக்கும், அதாவது கம்ப்யூட்டரோட வேகம் கோடிக்கணக்கில் வேகமாக இருக்கும்னு சொல்றாங்க. இதனால மருந்து கண்டுபிடிப்பு, சைபர் செக்யூரிட்டி, ஏஐ மேம்பாடு போன்றவை மிக வேகமாக முன்னேறும்னு சொல்றாங்க. இது மனித அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க.
அடுத்ததா ஹியூமனாய்டு ரோபோட்ஸ், மனிதர்களைப் போல நடக்கும் ரோபோக்கள். ஏற்கனவே டெஸ்லா, ஆப்டிமஸ், அமேகா போன்ற ரோபோக்கள் பெரிய அளவில் பயன்படுத்தப்படலாம்னு சொல்றாங்க. தனியார் வீடுகளில் இல்லைனா மருத்துவமனைகளில் மற்றும் தொழிற்சாலைகளில் உதவியாக இருக்கும்னு சொல்றாங்க. சில வேலைகள் மனிதருக்கு பதிலாக ரோபோக்களால் செய்யப்பட்டு விடலாம் கூட சொல்றாங்க இந்த ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் மூலமா. அடுத்ததா அட்டோனமஸ் வெஹிக்கிள்ஸ், முழுமையாக தானியங்கி கார்கள், பஸ்ஸுகள், ட்ரக்குகள் பயன்படுத்தப்படும்னு சொல்றாங்க. இது மாதிரி பயன்படுத்துறதுனால டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் வந்து மிக குறைவா இருக்கும்னு சொல்றாங்க. இதனால ஹைப்பர் லூப் போன்ற புதிய போக்குவரத்து முறைகள் உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா green energy revolution, nuclear fusion மூலம் எந்த மாசு இல்லாத சக்தி உருவாகும்னு சொல்றாங்க. முழுவதும் சூரிய, காற்று மற்றும் பசுமை ஆற்றல் ரினியூவபிள் எனர்ஜி பயன்படுத்தப்படும்னு சொல்றாங்க. மனிதர்கள் சுற்றுச்சூழலை அதிகமாக பாதுகாக்க ஆரம்பிப்பார்கள்னு சொல்றாங்க இதனால. அடுத்ததா மரணத்தை தோற்கடிக்கும் மருத்துவ தொழில்நுட்பம், அதாவது gene editing, anti ageing therapies, nano medicine மூலம் மனித வாழ்நாள் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. இனிமே இதன் மூலமா நூறு வருஷத்துக்கு மேல வாழ்வது சாதாரணமாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. நோய்களை நவீன ஏஐ மற்றும் ஜீன் மாற்றம் மூலம் சரி செய்யலாம்னு சொல்றாங்க. அதாவது இது என்ன மாதிரி சொல்றாங்கன்னா சிஆர்ஐஎஸ்பிஆர், அதாவது clustered regularly interspaced short palindromic repeats மூலம் முழுவதும் குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிஆர்ஐஎஸ்பிஆர் என்பது டிஎன் டிஎன்ஏவை மிக அதிக துல்லியத்துடன் திருத்த உதவும் ஒரு புரட்சிகரமான ஜீன் எடிட்டிங் தொழில்நுட்பம் ஆகும்னு சொல்றாங்க. இது ஜீன்களை வெட்டும் வெட்டும் கத்தி, அதாவது ஜெனடிக் சிசர் போல செயல்பட்டு உயிரணுக்களில் குறிப்பிட்ட ஜீன்களை சேர்க்க, நீக்க அல்லது மாற்ற உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனால மருத்துவத்துல மரபணு நோய்களை குணப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. அதாவது ஜெனட்டிக் டிசீஸை குணப்படுத்த முடியும்னு சொல்றாங்க மருத்துவத்துல. இதே விவசாயத்துல நோய் எதிர்ப்பு சக்திகளை நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள பயிர்களை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. இத ஜெனட்டிக் ரிசர்ச்ல அறிவியல் கண்டுபிடிப்புகளை இது இதனால ஜெனட்டிக் ரிசர்ச் அறிவியல் கண்டுபிடிப்புக்கான ஒரு மேம்படுத்த மேம்படுத்தும்னு சொல்றாங்க. இந்த சிஆர்ஐஎஸ்பிஆரால ஜெனட்டிக் ரிசர்ச், அதாவது அறிவியல் கண்டுபிடிப்புகளை மேம்படுத்த முடியும்னு சொல்றாங்க. இந்த சிஆர்ஐஎஸ்பிஆர் இதனால் தொழில் இந்த சிஆர்ஐஎஸ்பிஆர் தொழில்நுட்பம் மூலம் எதிர்காலத்தில் மனித வாழ்வையே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோவில் நாம் பார்த்த விஷயத்த எல்லாத்தையும் யோசிக்கும் போது நம்ம நமக்கே புரியாத அளவுக்கு இந்த உலகமே மாறிடும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. இதையெல்லாம் நாம் அனுபவிக்க தயாராக இருக்கிறோமா அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். இவ்வளோ நேரம் கேட்ட இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த தொழில்நுட்பம் மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க. யோசித்து நமது கமெண்டில் பதிவு செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோவை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள் மற்றும் இந்த வீடியோவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம் அன்புள்ளங்களே.